Thanjai மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் திருக்கருகாவூர், ஒன்பத்துவேலி, தேவராயன்பேட்டை, திருவையாத்துக்குடி, மேலசெம்மங்குடி ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் திருக்கருகாவூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர் நவரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி ராஜேந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்பட பலதுறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் திருக்கருகாவூர், மேல செம்மங்குடி, திருவையாத்துக்குடி, தேவராயன்பேட்டை ஊராட்சியைச் சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளை சார்ந்த பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்தனர். ஏற்பாடுகளை ஊராட்சி செயலாளர்கள் கருணானந்தம், மோகன், கார்த்திக் மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறையினர் செய்து இருந்தனர். thanjavur செய்தியாளர் எஸ். மனோகரன்.